அன்றைக்கு இருந்த ஆசரிப்பு கூடாரம் அதனுடைய உள்ளான அந்த பிரகாரத்திற்குள்ளாக மகா பரிசுத்த ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்குள்ள நம்ம போக முடியாது. அதற்கென்று தேவன் நியமித்த ஒரு ஆசாரியன் உள்ளே சென்று பலிகளை காணிக்கைகளை செலுத்த முடியும், வேறு யாரும் செல்ல முடியாது. அது எதை காண்பிக்கிறது? ஒரு தீண்ட தகாதவர்கள் என்று ஆண்டவர் சிலரை ஒதுக்கி வைக்கிறாரா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்லை. சிலர் கிறிஸ்தவத்தை சரியாக புரிந்து கொள்ளாமல் பழைய ஏற்பாடு என்று சொல்லக்கூடிய அந்த வேத பகுதி நிறைய தீண்டாமைகளை உள்ளடக்கி இருக்கிறது என்று நம்மிடத்தில் கேள்வி கேட்பார்கள். ஒருவேளை உங்களுக்கு கூட வேதத்தை வாசிக்கும் பொழுது இது ஏன் ஒரே ஒரு ஜாதியை மட்டும் தேர்ந்தெடுத்து, ஒரு பிரிவினரை மட்டும் தேர்ந்தெடுத்து அவர்கள் மாத்திரம் உள்ளே செல்லலாம், மற்றவர்கள் உள்ளே செல்லக்கூடாது என்பதை தேவன் எதற்காக அப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி எழும்பலாம். ஆனால் தேவன் யாரையும் ஒதுக்கி வைப்பவர் அல்ல, தீண்டத்தகாதவர்கள் போன்று நடத்துகிறவரும் அல்ல. உன்னிடத்துல தங்கக்கூடிய பரதேசியானாலும் சுதேசியானாலும் யாரா இருந்தாலும் அவர்களை ஒரே விதமாய் நடத்து என்றுதான் தேவன் நம்மிடத்துல கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஈவன் ஒரு அடிமை என்று சொல்லும் பொழுது உலக பிரகாரமான வார்த்தை அடிமை என்று சொல்லுவதற்கும் வேதம் சர்வன்ட் அடிமை என்று சொல்லுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அன்றைக்கு அடிமைகளுடைய முறைமை உலகத்தில் இருந்தது. அடிமைகளை விலைக்கு வாங்கி கொண்டு வருவார்கள். யோசேப்பை கூட அன்றைக்கு அடிமையாக விற்று போட்டார்கள். ஆனால் தேவன் இந்த மாதிரி ஒருவர் வேலை செய்யும்படி உன்னிடத்துல வரும் பொழுது அவரை எப்படி நடத்த வேண்டும் என்பதை குறித்து நிறைய வேத பகுதிகளிலே அவர் வெளிப்படுத்துகிறார். கிட்டத்தட்ட நாம கூட அடிமையாய் போய்விடலாமோ அப்படிங்கிற அளவுக்கு அவர்களுக்கு நிறைய சலுகைகளை வைக்கிறார். அன்றைக்கு இருந்த காலகட்டத்திலே இந்த அடிமைகளுக்கு தேவன் எல்லா விதத்திலும் உரிமையை கொடுக்கிறார். அவர்களை நீ இப்படி நடத்தணும், அப்படி நடத்தக்கூடாது, என்ன கடன்பட்டு இருந்தாலும் சரி அவர்களை 7 வருடத்திற்கு மேலாக உன் வீட்டிலே வைத்து கொள்ளக்கூடாது. 7 வருடத்துக்கு அப்புறம் அவங்களை என்ன செஞ்சிடணும்? விடுதலையாக்கி விட வேண்டும். அதுக்கப்புறம் நிறைய அவர்கள் உனக்கு கடன்பட்டு இருக்கலாம், நிறைய பணம் கொடுக்கக்கூடியவர்களா இருக்கலாம், பட் அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. 7 வருடங்கள் தான். அதுக்கப்புறம் அவர் யார்? சுதந்திரமாய் விட்டுவிடலாம். ஒருவேளை அந்த அடிமையே விருப்பப்பட்டு நான் இந்த எஜமான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா என்ன செய்யலாம் என்று சொன்னால், ஆண்டவர் என்ன சொன்னாருன்னா ஒரு வித்தியாசமான சடங்கை கட்டளையிட்டார். அவருடைய அந்த அடிமையினுடைய காதை எடுத்து அதாவது எடுத்துனா காதை இழுத்து ஒரு கதவு ஓரத்துல வைத்து காதினுடைய ஓரத்தை ஆணியினால் என்ன செய்ய கடவாய், அடித்து ஒரு ஓட்டையிட கடவாய்ன்னு சொல்லிட்டார். எதுக்கு ஆண்டவரே இப்படி ஒரு வித்தியாசமான சடங்கெல்லாம் சொல்லுகிறீங்க? நம்ம இந்த நார்மலா காது குத்துறதை தான் அவர் அப்படி எழுதி வைத்திருக்கிறார். அது சற்று வலியான ஒரு அனுபவம், கடினமான ஒன்று. ஆனா அந்த வலியையும் ஒரு அடிமை அனுபவிக்கிறார் என்று சொன்னால் ரைட் ஓகேன்னு சொல்றாருன்னா அவர் கட்டாயப்படுத்தி அங்க இருக்கல, தானே மனமுவந்து இருக்கிறார்னு அர்த்தம். அவர் காதையே ஓட்டை போடுவதற்கு அனுமதிக்கிறார்னா அப்ப அந்த எஜமான் உண்மையிலே நல்லவரா நடந்திருக்கிறாரு, இவருக்கு அங்க இருக்க விருப்பம் இருக்குன்னு அர்த்தம். ஒரு சின்ன ஒரு வழிதான், ஒரு கஷ்டமானது, அதை அனுமதிக்கிறார் தேவன். இதிலிருந்து என்ன தெரிகிறதுனா, தேவன் யாரையும் ஏற்ற இரக்கத்தோடு நடத்துகிறவர் இல்லை, அவர் எல்லோரையும் சமமாய் நடத்துகிறவர். அப்ப அன்றைக்கு எதற்காக இந்த முறைமை வைக்கப்பட்டிருந்தது என்று சொன்னால், இவை எல்லாமே தேவனுடைய பரிசுத்தத்தையும் மனிதனுடைய பாவத்தையும் அதற்கான பரிகாரத்தையும் மனிதனுக்கு உணர்த்துவதற்காக நிழலாக மனிதனிடத்திலே அவைகள் ஒரு சடங்கை போன்று கட்டளையிடுவதற்கு ஆண்டவர் முடிவு செய்தார். மனிதர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் உணர வேண்டும். பாவம் எவ்வளவு கொடூரமானது, பரிசுத்தம் எவ்வளவு உயரமானது. இந்த ரெண்டையும் மனிதர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு நிறைய வித்தியாசமான நிழலாய் காண்பிப்பதற்கு சில கட்டளைகளை கொடுக்கிறார். தேவனிடத்தில் ஒருவர் நெருங்கி சேர வேண்டும் என்று சொன்னால் அவர் இதற்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவராக இருக்க வேண்டும் என்பதை முதலாவது ஆண்டவர் காண்பித்து கொடுத்தார். ஒருவர் தேவனிடத்தில் கிட்டி சேர அல்லது தேவனுக்கு பணிவிடை செய்ய, தேவனுக்கு ஊழியம் செய்ய அவர் முதலாவது தன்னை தேவனுக்கென்று அர்ப்பணித்திருக்க வேண்டும். முழுமையா தன்னை தேவனுக்குன்னு ஒப்பு கொடுத்திருக்கணும். அதை அடையாளமாய் காண்பிக்கக்கூடிய முறைமைதான் லேவி கோத்திர முறைமை. எத்தனையோ கோத்திரங்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்திற்காக லேவி அப்படிங்கிற ஒருவரை தேர்ந்தெடுத்து கொண்டார். எதற்காகனா அவங்க எல்லாமே கர்த்தருக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டவர்கள். அவர்களை தேவன் விலை கொடுத்து வாங்குகிறார். அவர்கள் எனக்குரியவர்கள், எனக்கு சொந்தமானவர்கள். நான் சொல்லுகிறதை மட்டும் அவர்கள் செய்தால் போதுமானது, வேற எதையும் செய்ய வேண்டியதில்லை. அவர்களே என்னுடைய சொத்து, அவர்களுக்கு நான் தான் சொத்து, நான் தான் சுதந்திரம். ஒரு நிலத்தை வாங்குவதற்கு கூட அவர்களுக்கு அனுமதி இல்லை. அதாவது எந்த நிலத்தையும் பிரித்து கொடுக்க முடியாது. முழுக்க முழுக்க அவர்கள் தேவனுக்கென்று தங்களை அர்ப்பணித்தவர்கள். ஏன் ஆண்டவர் இதை செய்தார்? இது ஒரு நிழல். இப்படித்தான் நாம் எல்லோருமே இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இவர்கள் தன்னை முழுமையாய் தேவனுக்கு ஒப்பு கொடுத்து பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். ஆகவேதான் எல்லோரும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் செல்ல முடியாது. தேவனால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் மட்டுமே அங்கு செல்ல முடியும். இது தேவனுடைய பரிசுத்தம் எவ்வளவு உயர்ந்ததா இருக்கிறது என்பதை காண்பிக்கிறது. ஒருவேளை அவர்கள் ஏதோ தங்களுடைய வாழ்க்கையில தவறுகளோடு அந்த இடத்திற்கு சென்றால் அங்கு மரித்து போக வாய்ப்பு இருக்கிறது.
இது பாவத்தினுடைய கொடூரத்தை தேவன் காண்பித்து கொடுத்தார். இது எல்லாமே வெறுமனே சடங்கா இல்லை, இவைகள் எல்லாமே நிழலாக காண்பித்து அது கொடுக்கப்படுகிறதை பார்க்கிறோம் நாம. இவைகள் எல்லாம் ஏற்றத்தாழ்வு அல்ல. தேவன் படைக்கும் போது கூட ஆணும் பெண்ணுமாக படைத்தார். கிறிஸ்துவுக்குள் ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை என்று வேதவசனம் சொல்லுகிறதே. பிரியமானவர்களே, தேவன் நமக்காக இவற்றை எல்லாம் நிழலாய் கொண்டு வரக்கூடியவராக இருக்கிறார்.